ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். எங்கும் உங்கள் தாழ்மையை வெளிப்படுத்துங்கள், அங்கெல்லாம் தேவன் உங்களுக்கு உயர்வை கொண்டு வருவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவன் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன்மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, உண்மையாயிருங்கள். அந்த உண்மை உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். தானியேலை குறித்து வேதம் இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறது. அவன் உண்மை உள்ளவனாயிருந்தபடியினால் அவன் மேல் குற்றம் சுமத்த யாதொரு குறைவும் குற்றமும் அவனிடத்தில் காணப்படவே இல்லையா. தானியேலுக்கு விரோதமாக பலர் எழும்பி அவனை குற்றம் சுமத்த பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினாலே அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த காலை வேளையிலே நீங்களும் கூட உண்மையுள்ளவர்களாயிருங்கள். உண்மையாயிருப்பது உங்களுக்கு மேன்மை. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் உண்மையாய் வாழ்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கே ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன். இந்த சந்தோஷத்தை யாராலும் உங்களை விட்டு எடுத்துவிட முடியாது. உண்மையுள்ளவர்களுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். உண்மையாயிருந்து பாருங்கள். பொய் உதடுகளை ஆண்டவர் அருவருக்கிறாராம். பொய் பேசுகிறவனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார், அவர்களை துரத்தி விடுகிறார். கபட நாவு கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. ஆனால் உண்மையாய் இருக்கிறவர்களோ அல்லது உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். உங்கள் உண்மை நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு உங்களை வெளிப்படுத்தும். இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கட்டும். உண்மையாயிருக்க எப்பொழுதும் பிரயாசப்படுங்கள். உண்மையுள்ள மனுஷன் ஆண்டவராலே கனப்படுத்தப்படுவான். ஒருவேளை நீங்கள் உண்மையாய் இருக்கும் பொழுது மற்றவர்கள் உங்களை கேலியாக பேசலாம். ஒருவேளை உங்கள் உண்மை உடனே உங்களுக்கு வெற்றியை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் தாமதமானாலும் உங்களது உண்மை உங்களுக்கு வேண்டிய நன்மையை உங்களுக்கு கொண்டு வரும். நிச்சயம் ஒரு நாள் உண்மை ஜெயிக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எங்கெல்லாம் நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் உங்கள் உண்மையை வெளிப்படுத்துகிறீர்களோ அங்கெல்லாம் தேவனாலே கனப்படுத்தப்படுவீர்கள். மோசே குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். மோசே எந்த அளவுக்கு உயர்த்தினார் தெரியுமா?
ஆண்டவர் அவனை கொண்டு செய்த காரியங்கள் மகா பயங்கரமானவைகளாயிருந்தது. உண்மையுள்ள மனுஷன் நன்மையானவைகளை பெறுகிறது மாத்திரமல்ல, கர்த்தரால் கனப்படுத்தப்படுகிறது மாத்திரமல்ல, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களையும் பெறுவானாம். வேதம் அப்படித்தான் எழுதி வைத்திருக்கிறது. என்ன பிரியமானவர்களே, உண்மையுள்ளவர்களாய் நடக்க இன்று தீர்மானித்து விட்டீர்களா? நான் திரும்ப சொல்லுகிறேன், உண்மையாய் நடக்கிறவர்களோ ஆண்டவருக்கு பிரியம். அவருக்கு பிரியப்படுத்துவதற்கு அநேக காரியங்களை நாம் செய்யலாம். ஆனால் அவை எல்லாவற்றிலும் சகலத்திலும் நாம் உண்மையாயிருந்தால் அதுவே அவரை பிரியப்படுத்துகிற மேன்மையான காரியமாக இருக்கும். உங்கள் வீட்டிலும் உங்கள் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உங்கள் வேலைத்துறையிலும் நீங்கள் படிக்கிற இடத்திலும் எல்லா இடத்திலும் உங்கள் உண்மையை காத்து கொள்ளுங்கள். அந்த உண்மையே உங்களுக்கு உயர்வை கொண்டு வரும். தேவனிடத்திலிருந்து நன்மையையும் உங்களுக்கு கொண்டு வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் வாயின் வார்த்தைகளிலும் எங்கள் நடக்கையிலும் எல்லா விதத்திலும் நாங்கள் எல்லாருக்கும் முன்பாக உண்மையாயிருந்து உம்முடைய நன்மைகளை நாங்கள் சுதந்தரித்து கொள்ள எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. மாய்மாலமான வாழ்க்கை நாங்கள் வாழாதபடிக்கு, உள்ளொன்றும் புறமொன்றுமாய் ஜீவிக்காதபடிக்கு எல்லா இடத்திலும் எங்கள் உண்மை தன்மையை காத்து நடக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையாய் நடக்கிறவர்களோ ஆண்டவருக்கு பிரியம். ஆமேன்.